திமுக வசூல் செய்யும் ஆட்சியாக செயல்படுகிறதே தவிர மக்களுக்கான திட்டங்கள் எதுவும் நிறைவேற்றவில்லை என பெரம்பூரில் நடைபெற்ற பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் பேசினார். கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் உத்தரவை ஏற்று பெரம்பூர் தெற்கு பகுதி சார்பில் எம்.ஆர். நகர் மீனாம்பாள் சாலை அருகே பாக பொறுப்பாளர்களுக்கான பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பகுதி செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையிலும் மற்றும் 44வது வட்ட கழக செயலாளர்கள் பெரம்பூர் சேகர், வேல்முருகன், சிம்சன் ரமேஷ், 45வது வட்ட கலையரசன், பொன்முடி, ஹரிகிருஷ்ணன் ஆகியோரது முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். முன்னதாக புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகியோரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அப்போது பேசிய மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ், 2026இல் வலிமையான ஆட்சி எடப்பாடி தலைமையில் நிச்சயம் நடைபெறும். கட்சிக்காக உழைத்த நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு உரிய மரியாதை வழங்கப்படும். தேர்தல் நடைபெற இன்னும் 24 மாதங்கள் உள்ளதால் 2026 தேர்தலை சந்திக்க காலம் நேரம் பார்க்காமல் வாக்காளர்கள் பட்டியலை சரிபார்ப்பு மற்றும் உறுப்பினர்களுக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்குவதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் வருகிற 2026இல் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அம்மா ஆட்சி தொடர வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும் என்பது தமிழக மக்களின் நம்பிக்கையாக உள்ளது என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் செந்தில்குமார், மதுரை வீரன், டேனியல் சச்சின்மணி, பிரசாந்த், செல்வராணி, சிவா, ரமேஷ் பாபு, வீர மருதுபாண்டி, உதயம் சீனு, மனோகரன், மூர்த்தி, அண்ணாதுரை, சரவணன், விஜயகுமாரி, ராஜேந்திரன், ராமதிலகம், தாமரை செல்வி உட்பட 80க்கும் மேற்பட்ட பாக பொறுப்பாளர்கள் மற்றும் மகளிர் அணியினர், பிற அணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.